இடத்துல ஸ்டார்ட் ஆகி அந்த அந்த ஃபென்சிங் வரைக்குமா?
அந்த லாஸ்ட் அந்த ஃபென்சிங் இருக்கும். ம் ஆமாம்.
ஓகே. இல்லை, இப்போ இங்கே ப இதில் பவர்லாம் எப்படி, பவர் சப்ளைலாம் எப்படி எடுக்கிறது இங்கே?
இது நம்மளது மாவட்டம் வந்து பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டம் வரும்.
சரி, ஒரு வருஷத்துக்கு டூ தௌசண்ட் தானா?
மாவட்டம் பண்ணுற மாதிரி இருக்குது. வருஷத்துக்கு இது பண்ணி கொடுப்பாங்க.
ஆஹா, ரோடு.
இது அப்படியே ரோடு வருது, ஸ்ட்ரைட்டாக ரோடு வருது.
ஸோ இதுதான் இதுதான் அந்த பிளாட்டா?
ரைட்டு. ஆமாம், இந்த பிளாட் பேக் சைடில் அப்படியே வரும்.
ஆனால் இது அவ்வளோ அவ்வளோ ஸ்பேஸ் இருக்கிற மாதிரி இல்லையே இது. அந்த nine nine thousand six hundred square feet இருக்குமா? Hello viewers, welcome to the new vlog. இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோன்னா, நம்ம திருத்தணியில் இருக்க மேங்கோ ஃபார்ம் ஹவுஸ்க்கு போகிறோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ சென்ட்ஸ் வந்து அப்ராக்சிமேட்டாக லெவன் லேக்ஸுக்கு சோல்ட் அவுட் பண்ணுறதா சொல்கிறாங்க. எல்லாமே வந்து நல்லா க்ரோ அப் ஆன மேங்கோஸ், அதாவது நல்லா வளர்ந்த மேங்கோ ட்ரீ, மாம்பழ மரங்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம அந்த இடத்துக்கு போயிட்டு எப்படி இருக்குது அப்படின்றத இந்த வீலாகில் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா பிக்கப் அண்ட் ட்ராப் வந்து அவங்க சைட்லேயே அரேஞ்ச் பண்ணுறாங்க. நாங்கள் ரெக்வஸ்ட் பண்ணோம் நாங்களே வந்துடுறோன்ட்டு, பட் ஸ்டில் அவங்களுக்கு ஒரு ப்ரொ ப்ரொசீஜர் இருக்குது போல், இந்த மாதிரி பிக்கப் அண்ட் ட்ராப் வந்து அவங்க சைடில் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த எக்ஸ்பீரியன்ஸை பற்றி நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். Stay tuned. Thank you. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கிளம்பி கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் ஆச்சு. நாங்கள் பெரும்பாக்கம்லேருந்து மார்னிங் ஒரு நைன் தேர்ட்டிக்கு எங்களை பிக் பண்ணார் இந்த டிரைவர். அவர் வந்து துறைப்பாக்கம்லேருந்து வந்திருந்தார். ஸோ எங்களை பெரும்பாக்கம்ல பிக்கப் பண்ணி நாங்களும் போயிட்டே இருக்கோம் போயிட்டுருக்கோம் போயிட்டுருக்கோம் போயிட்டே இருக்கோம். டோட்டலாக மேப்பில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இது ரெண்டு மணி நேரம் நாற்பத்தஞ்சு நிமிஷம் காமிச்சிது எங்கள் வீட்டில் இருந்து. ரொம்ப டிஸ்டன்ஸு. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போது நாங்கள் முடிச்சூர் தாண்டிட்டோம். முடிச்சூர் தாண்டிட்டு அங்கே இருக்கிற பைபாஸில் போய் ஜாயிண்ட் ஆகிறதுக்காக போயிட்டுருக்கோம். அந்த ரோடு தான் அது. அந்த ரோடில் நிறையா வேலைகள் நடந்துகிட்ருக்கு. அதனால் அது கொஞ்சம் கன்ஜஸ்டடாக இருக்குது. போயிட்டே இருக்கோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் பைபாஸ் வந்துட்டோம், நீங்கிட்டோம். இந்த ரைட் எடுத்த உடனே பைபாஸில் அப்படியே ஜாயின் பண்ணிட வேண்டியதான். ஜாயின் பண்ணால் அது கிட்டத்தட்ட இது வந்து கரெக்டாக அந்த பூந்தமல்லி ஹை ரோடில் வர அந்த லெஃப்டில் எடுத்து அங்கேருந்து திருவள்ளூர் போய் திருவள்ளூர்லேருந்து திருத்தணி போகிற ரோட்டு மாதிரி மேப்ஸில் காட்டுது. எனக்கு தெரிஞ்சு அதே ரூட்டு தான் ஃபாலோ பண்ணுவார்னு நினைக்கிறேன். ம் கொஞ்சம் ரொம்ப தூரத்துலேருந்து வரவங்களுக்கு கொஞ்சம் பெயின்ஃபுல்லாக தான் இருக்கும். அண்டு காரில் ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு, ரெகுலராக ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு ஒன்றும் பெருசாக தெரியாது. பட் ரெகுலராக ட்ராவல் பண்ணுறவங்க, எப்போவாச்சும் ஒருத்தவங்க போகிறவங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். ஏன்னா ஒரே இடத்துல உக்காந்துட்டு ஒரு ரெண்டரை மணி நேரம் ட்ராவல் பண்ணுறதுன்றது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயந்தான். பட் நம்மளுக்கு பிடிச்ச விஷயத்த பண்ணணுன்றதுக்காக நம்ம இந்த மாதிரி ட்ராவல் பண்ணுறதுல தப்பு இல்லை. பார்த்தீங்கன்னா நாங்கள் கிட்டத்தட்ட திருத்தணி வந்துட்டோம். திருத்தணி வந்தாச்சு, அதான் அந்த போர்டில் தெரியுது. ஸோ திருத்தணி வந்துட்டோம். இப்போ திருத்தணிலேருந்து இன்னொரு ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் காட்டுதுங்க. இப்போ திருத்தணின்றது வந்து ஒரு பெரிய ஊர் தான். அந்த பெரிய ஊரில் நம்ம பதினெட்டு கிலோமீட்டர் இன்னும் போக வேண்டியது இருக்குது. இந்த ஃபார்ம் ஹவுஸ், farmland. வாங்க எங்களோட வந்து நீங்களும் பாருங்க.
எங்களுக்கு முன்னாடி ஒரு கார் போகுது, அது அவங்களும் அங்கே தான் போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த லெஃப்ட்டு வந்து ஒரு ப்ரைவேட் ரோடு லெஃப்ட்டு தான். அவங்களும் அந்த ஃபார்ம் லேண்டுக்கு தான் போகிறாங்க. நாங்கள் போனது வந்து கால் டாக்ஸியில், அவங்க அவங்க சைட்லேயே அரேஞ்ச் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி ப்ரைவேட் வெஹிக்கிள்ஸ்லேயும் வராங்க போல், பக்கத்தில் இருக்கவங்களாம் வந்துடுறாங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் ரிக்வஸ்ட் பண்ணோம், இந்த மாதிரி நாங்களே வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க சொன்னாங்க அவங்க சைடில் அந்த மாதிரி ஒரு ப்ரொசீஜர் இருக்குது, நாங்கள் தான் அரேஞ்ச் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதனால தான் நாங்கள் அவங்களோட கேபில் நாங்கள் ட்ராவல் பண்ணோம். பட் ஆனால் இருந்தாலும் ஒன் வே வந்து பார்த்திங்கன்னா நூற்றி பதினாலு கிலோமீட்டருங்க.
ரோடு மோசமாக இருக்குமா?
ஒன் வே நூற்றி பதினாலு கிலோமீட்டர் அண்ட் ரெண்டு பக்கம் அப் அண்ட் டவுன் இரநூத்தி முப்பது கிலோமீட்டர் வருது மொத்தத்தில்.
இல்லை, மழை பெஞ்சிருக்கு. ஃபஸ்ட் மண் ரோடாக இருந்தது. மண் ரோடு தான் இதே தான். மழை பெஞ்சா கொஞ்சம் சேராக.
சக சகதி ஆயிடுச்சு.
ஒரு வழியாக வந்துட்டோம்னு நினைக்கிறேன். நேற்று பெஞ்ச மழையில் கொஞ்சம் ரோடெல்லாம் ரொம்ப நல்லா சகதி ஆயிடுச்சு. அதான் ஒரு டிரைவரும் அதான் சொல்லிட்டு இருக்காரு, இந்த மழைனால அந்த ரோடெல்லாம் ரொம்ப சகதி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இங்கேருந்தே ஆரம்பிச்சிருச்சாங்க ஃபார்ம்ஸ் எல்லாம். கொஞ்சம் உள்ளே தான் இருக்குது, ஒரு மூணு கிலோமீட்டர் உள்ளே வருது. உள்ளே வந்துட்டு தான் நம்ம போகிற மாதிரி இருக்கு. ஃபார்ம்ஸ் எல்லாம் இது வந்து மற்றவங்களோட இடம்னு நினைக்கிறேன். இது வந்து இந்த இடம் கிடையாது நாங்கள் பார்க்குறது, இது இன்னும் கொஞ்சம் உள்ளே போகணும், ஒரு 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 கிலோமீட்டர் போகணும்னு நினைக்கிறேன்.
முன்னாடி இன்னொரு கேப்.
போய் பார்க்கலாம் வாங்க, நம்ம அவங்கக்கிட்ட கிளாரிஃபிகேஷன்ஸும் கேட்போம். ம்
அரக்கோணம்னா அது இன்னும் இன்னும் தாண்டிங்களா? அது வேறு ரூட்டா?
ம், ஆமாம், அது வேறு ரூட் ஒன்று தான்.
ஆ.
அதே சைடு தானே எனக்கு வந்து
ஓ ஓகே.
சார் வந்துட்டேன் சார்.
ஒரு வழியாக உள்ளே வந்துட்டோம். ஸோ இதுதாங்க இந்த ஃபார்ம் ஹவுஸ்.
ஆ வந்தாச்சு.
இல்லை நல்லா செழிப்பாக இருக்குது. நல்லா க்ரீனரியாக நிறைய மரங்கள் நட்டிருக்காங்க.
ஆ பா அப்படியே என்ட்ரி உள்ளே வந்துட்டேன் அந்த இதாண்ட ஸ்ட்ரைட்டு.
ரொம்ப நல்லா இருக்குது. உள்ள என்ட்ரன்ஸில் உள்ளே போகவே ரொம்ப நல்லா இருக்கு, பீஸ்ஃபுல்லாக இருக்குது. இங்கே உள்ளே போனோடனே இந்த மார்க்கெட்டிங் டீம்லேருந்து எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க.
சரிங்க சார். வேறு எதாவது சார்? Okay sir, okay sir.
இங்கே அவங்க பிளாட்ஸை பற்றிலாம், ஃபார்ம் லேண்டை பற்றிலாம் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க.
இங்கே இருக்காங்க சார், இப்போ தான் ஸ்டாஃப் இருக்காங்க.
நானும் நிறைய டவுட்ஸ்லாம் கேட்டிருந்தேன். பட் இருந்தாலும் இவ்வளோ தூரத்தில் வந்து நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணணுமா அப்படின்றது தான் எங்களோட கேள்விக்குறியாக இருந்தது.
சார் இதில் இறங்கிங்க. சரி. ஸ்டாஃப் இவங்க தான்.
இது வந்து ஃபார்ம் நம்பர் டுவெண்ட்டி டூ. இது அவைலபிள் தான் இந்த பிளாட்டு.
ஸோ எண்ட் ஆஃப் the வீடியோவில்
இது அவைலபிள், இதுவும் அவைலபிளா?
ஆஹா, இது அவைலபிள், இது முடிஞ்சிச்சு.
நாங்கள் சொல்கிறோம் நாங்கள் புக் பண்ணோமா இல்லையோ அப்படின்னு.
இது Twenty three.
Twenty த்ரீல இதில் மரங்கள்லாம் நல்லா வளர்ந்துருக்கு.
ம் ம் இதில் வந்து டுவெண்ட்டி டூவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மரம் ஆட் ஆகுது இதில்.
அதனால் முடிஞ்சு. ஆ
மற்றது எல்லாமே சைஸ் வந்து ஸ்மால் சைஸ் தான்.
ஓகே.
பில்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் நம்ம சைடில் man power free of cost தான்.
எவ்வளோ ஆகும் சார் அதுக்கு ஃபார்ம் ஹவுஸ் பில்?
அது கொட்டேஷன் மாதிரி போட்டு கொடுப்பாங்க சார். அது ஒரு ஏன்னா அந்த கொட்டேஷன் போட்டாங்கன்னா தான் அவங்க அந்த எவ்வளோ ஸ்பீட்டில் நீங்கள் இது பண்ண போகிறீங்க, அதுக்கான சைஸ் என்ன நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அதை நம்ம சைடில் ஏதாவது ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருவோம்.
ஆ சரி. ஸோ இங்கே இந்த இடத்துல ஸ்டார்ட் ஆகி அந்த அந்த ஃபென்சிங் வரைக்குமா?
ஏன்னா உங்களுக்கு ஸ்பேஸே வேணும். அந்த லாஸ்ட் அந்த ஃபென்சிங் இருக்கும். ம் ஆமாம்.
ஓகே. ஸோ இங்கே மற்றபடி நம்ம அந்த பிரிக்ஸ் எல்லாம் வச்சுலாம் கட்டக்கூடாது இல்லையா? ஆஸ் பர் கவர்மெண்ட் நார்ம்ஸ் படி நம்ம பண்ணக்கூடாது, அப்படி தானே?
எது சொல்கிறீங்க?
கண்ட் இப்போ வீ நம்ம ஏதோ
கண்டெய்னர் ஹவுஸ், வுட் ஹவுஸு, வேறு நம்ம எதுனாலும் பண்ணிக்கலாம் சார்.
ஆ
இப்போ தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டிக்கலாம். நம்ம இது கண்ட இது கிளப் இது ஃபார்ம் ஹவுஸ் பில்ட் பண்ணுற மாதிரி இருந்தாலும் நார்மலாக வீடு சைஸ் அவ்வளோ தான் இருக்கும். இப்போ நம்ம இந்த அதுவே நம்ம தாராளமாக இது பண்ணிக்கலாம்.
ஆ அது பண்ணலாம்.
ம்
இப்போ அது கான்க்ரீட் வச்சு இப்போ வீடு மாதிரிலாம் இப்போ இங்கே ப இதெல்லாம் பவர்லாம் எப்படி, பவர் சப்ளைலாம் எப்படி எடுக்கிறது இங்கே?
பவர் சப்ளை நம்மளுக்கு இபியில் வந்து போஸ்ட் லைனில் பண்ணி கொடுத்துருவாங்க சார். ஆல்ரெடி இருக்குது.
சரி.
உங்களுக்கு இண்டிவிஜுவலாக ஸ்ட்ரீட்டில் தான் போட்டு கொடுப்பாங்க. இது இது ஸ்ட்ரீட், இது இந்த ஸ்ட்ரீட்டில் போட்டு கொடுத்துருவாங்க.
ஆ
அது இண்டிவிஜுவலாக உங்களுக்கு பட்டா வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு இண்டிவிஜுவலாக தனியாக மீட்ரு போட்டு சப்ளை போட்டு
ஆனால் அது கமர்ஷியலில் வருமா? அது கமர்ஷியலில், ஏன்னா இது வந்து ஃபார்ம் லேண்டுன்றதுனால கமர்ஷியலில் வருமா இல்லை டொமஸ்டிக்கில் வருமா பவரு?
டொமஸ்டிக்கில் வர்ற கமர்ஷியலில் தான் வரும்னு நினைக்கிறேன்.
கமர்ஷியல்.
ஏன்னா இண்டிவிஜுவலாக உங்களுக்கு தனியாக தெரியல. விவசாயம் இருந்ததுனால உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. நீங்கள் மந்த்லி கூட பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதிலே நூறு யூனிட் அவங்களே இது டிடெக்ட் பண்ணிவிடுவாங்க.
ஆ
அதனால் உங்களுக்கு பிரச்சனையே வராது. உங்களுக்கு நீங்கள் வாங்கி நீங்கள் இண்டிவிஜுவலாக யூஸ் பண்ணுற போது மட்டும் தான் உங்களுக்கு அந்த யூனிட்டு கா தாண்டா தாண்டாது எப்படியோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ப்ராப்பராக பண்ணிக்கலாம்.
சரி சரி. ஓகே.
சரி.
மற்றபடி அந்த பட்டா வந்ததுக்கப்புறம் தான் அந்த மீட்டருன்றது நீங்கள் அது இதுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். ஏன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகி ஒன் ஒரு ஃபார்ட்டி டேஸ் ஆகிடும் பட்டா வர்றதுக்கு.
ஓகே.
ஆட்டோமேட்டிக்காக ஜென்ரேட் ஆகிடும் அது. நம்மளது மாவட்டம் வந்து பார்த்திங்கன்னா திருவள்ளூர் மாவட்டம் வரும். மாவட்டம் ரிஜிஸ்டர் ஆஃபீஸு திருத்த திருத்தணி வட்டம் வரும் சார்.
சரி. திருத்தணி, திரு திருவள்ளூர்.
திரு திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி வட்டம். தாலுக்கா வந்து இது ரிஜிஸ்டர் ஆஃபீஸு ஆர்கேபேட்டை ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் வந்துடும்.
ஓ சரி.
வில்லேஜ் பார்த்தீங்கன்னா டிசி கண்டிகை மதுராபுரம் வில்லேஜ்னு வரும்.
ஓகே.
எல்லாமே டாக்குமெண்ட் எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது சார். நிறைய அட்வொகேட்ஸுங்க நிறைய பேர் எடுத்திருக்காங்க. மோஸ்ட்லி எல்லாமே நம்ம சென்னை செக்டர் அவங்க தான் எடுக்கிறது ஃபுல்லாகவே.
ம்.
இது பையர்ஸ் பண்ணது எல்லாமே சென்னை பீப்புள்ஸ் தான். Advocate, lawyers, railway sector, I T sector அவங்க தான் மோஸ்ட்லி எல்லாமே.
சரி.
இருக்கிற பேலன்ஸ் இப்போ இதுதான் பேலன்ஸே இருக்குது. அதனால தான் உங்களுக்கு பண்ணிகிட்டு இருக்கோம்.
ம். சரிங்க.
மற்றதெல்லாம் முடிஞ்சிச்சு.
இதில் ப்ரைஸ் நெகோஷியபிளா இல்லை?
இது சார்
இது ப்ரைஸ் நெகோஷியபிளா இல்லை எப்படி சார் இது?
ரிஜிஸ்ட்ரேஷன் காசு ஒன் லேக் மேலே வந்துட்டு வருது சார். அதை நீங்கள் அந்த இது பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட்டு அது பண்ணி கொடுப்பாங்க.
சரிங்க. ஆ
அது நான் சொல்லக்கூடாது, உங்கள் சைட்லேருந்து நீங்கள் மேனேஜ்மெண்ட்டில் அங்கே இருக்கிறாங்க, அவங்க பேசி ரிஜிஸ்ட்ரேஷன் நீங்கள் பேசி அவங்களே சொல்லுவாங்க.
புரியுது. பேசணும் பேசணும். ம்.
அது அது உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருந்தால் நீங்கள் தாராளமாக புக் பண்ணிக்கலாம்.
சரிங்க.
ஏன்னா அவங்க ஒரு அவங்க ஒரு அமௌண்ட்டு சொல்லுவாங்க. ஏன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் கம்பல்சரி இப்போ ஃபஸ்ட்டு மாதிரி கிடையாது சார். அப்போல்லாம் வந்து ட கைடன் வேல்யூ எல்லாமே கைடன் வேல்யூ பொறுத்த வரைக்கும் ரிஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட்டு கம்மியாக தான் இருந்துச்சு அப்போது. இப்போ எல்லாமே டேக்ஸு எல்லாமே ஏற்றிட்டாங்க.
ம். ஏறிடுச்சு.
கவர்மெண்ட்டில் எதுவுமே பண்ண முடியாது.
ஆ
அதுவும் ஆன்லைன்றதுனால கொஞ்சம் டைட்டாக கரெக்டாக பார்க்குறாங்க.
சரி சரி.
ப்ராப்பராக போகும் அது எல்லாமே.
ஓகே. ஸோ இந்த இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கொயராக இருக்கு இல்லையா?
வந்து
இதெல்லாம் வந்து சோல்ட் அவுட்டா?
இது சார்
இந்த இந்த ஒயிட்டில் இருக்கிறதெல்லாம் சோல்ட் அவுட்.
ஒயிட் இருக்கிற இருக்குது சார். எம்டி லேண்ட் அது.
எம்டி இன்னும் எதுவுமே அங்கே.
அங்கே ட்ரீஸ் எல்லாம் இல்லை. உங்களுக்கு எம்டி லேண்ட் வேணும்னா நீங்கள் அது இது பண்ணிக்கலாம். ஆனால் உங்களுக்கு இது மாதிரி ட்ரீஸ் ஏற்றிங்கன்னா உங்களுக்கு க கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
ம் ம்.
அதனால தான் இந்த பிளாட்டு காமிக்கிறது.
சரி சரிங்க சார்.
நல்லாயிருக்கும் இந்த பிளாட்டு உங்களுக்கு. ப்ளஸ் போர் இல்லை, இண்டிவிஜுவல் பைப் லைனு.
இது காட்டுங்க. இது டுவெண்ட்டி த்ரீ சொன்னீங்களே, எது இது? இதா?
எது சார்?
இது இது டுவெண்ட்டி த்ரீ சொன்னீங்கல்ல, இது சோல்ட் அவுட்.
இதுக்கு அடுத்த பிளாட்டு ஸோ முடிஞ்சிச்சு சார்.
எந்த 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 எங்கே இருக்கும் நம்ம?
இது இருக்குங்களா? இது இருங்க. இது இப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இது இருக்குங்களா?
ம்
கவுண்டர் இந்த இடத்துல போட்டிருக்காங்க. இந்த வந்துட்டு இந்த ரோட்டில் வந்து இந்த ரோட்டில் இருக்கும்.
ம்.
இந்த ரோடு இந்த வே தான், இந்த வேல இருக்கும்.
அதில் அந்த நம்பர் டுவெண்ட்டி டூ.
அந்த farm number twenty two, இது டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி ஃபோர், இது டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி ஃபோர், அவ்வளோதான்.
ஆ அது ஒரு டுவெண்ட்டி ஃபோரா? சரி சரி. ஓகே.
ஆனால் இது உங்களுக்கு கரெக்டாக சூப்பராக இருக்கும், காம்ப்ளிமெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு.
சரிங்க.
டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கும்.
ஓகே. ம் ம்.
அதே மாதிரி அடிஷ்னல் சைஸ்லேயும் உங்களுக்கு செம்மரம், தேக்கு தேக்கு மரம் அது எதுனாலும் உங்களுக்கு வச்சு கொடுப்பாங்க உங்களுக்கு சாப்ளிங்ஸ்.
ம் ம் இந்த இந்த இயர்லி மெயின்டெனன்ஸ் சொன்னீங்கல்ல இப்போது, அது வந்து மூணு வருஷத்துக்கு கழிச்சு ஒரு வருஷத்துக்குன்னு எவ்வளோ சார்ஜ் பண்ணுவாங்க?
ம் ஆமாம், டூ தௌசண்ட் பே பண்ணுற மாதிரி இருக்கும் சார் வருஷத்துக்கு.
ஒரு வருஷத்துக்கு டூ தௌசண்ட் தானா?
ஆமாம், கம்பெனி அக்கௌண்ட்டில் பே பண்ணிட்டீங்கன்னா போதும். ஏன்னா அவங்களுக்கு வேலை செய்கிறவங்களுக்கு சேலரி கொடுக்க தான் அந்த இது இந்த ஃபார்மேட் அது.
சரி. ஆ அதை தவிர்த்து இந்த எலக்ட்ரிசிட்டி வந்து தனித்தனியாக இப்போது இப்போ நீங்கள் அந்த
ஏன்னா மூணு வருஷத்துக்கு சார் அதெல்லாம் கம்பெனி சைட்லேயே பார்த்துப்பாங்க சார். நீங்கள் ம் ம்
இல்லை இல்லை எலக்ட்ரிசிட்டி இப்போது தனித்தனியாக இருபத்தி ரெண்டு சென்ட்டுக்கு எடுக்கிறது.
ஆமாம், தனியாக அட்டு போட்டு இது பண்ணி கொடுப்பாங்க.
ஆஹா. ஏ பார்த்துவா பூரா பெரிய சைஸ் காட்டு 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 பூரா மரவட்டியா?
மரம் மரம்.
ஓகே.
ஏன்னா ஃபார்மிங் இப்போ தான் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆ ஆ
இது அப்படியே க்ளப் ஹவுஸ் பேக் சைடில் அப்படியே
ஓகே. ஏய் இருங்க, நீங்கள் இருங்க, நான் வரேன். ஆ
இது ரோடு வந்து
ஓகே. ஓ, இங்கே தான் வருமா ரோடு?
இது அப்படியே ரோடு வருது, ஸ்ட்ரைட்டாக ரோடு வருது ரைட்டு.
ஸோ இதுதான் இதுதான் அந்த பிளாட்டா?
ஆமாம், இந்த பிளாட் பேக் சைடில் அப்படியே வரும்.
ஆனால் இது அவ்வளோ அவ்வளோ ஸ்பேஸ் இருக்கிற மாதிரி இல்லையே இது. அந்த nine nine thousand six hundred square feet இருக்குமா அது?
எக்ஸாக்டாக இருக்கும். இதோ இருக்கு பாருங்க பவுண்ட்ரிஸு, அந்த பவுண்ட்ரிஸு வரும்.
ஆஹா சரி சரி ஓகே.
அந்த பவுண்ட்ரிஸ் வந்து அந்த இது வரைக்கும் வரும் லென்த்துக்கு.
சரி, அது அந்த டைமில் சர்வேயர் வந்து அளந்து கொடுப்பாரா?
அவங்க அளந்து தான் போ, அவங்க பவுண்ட்ரிஸ் போகிறது அளந்து தான் சார். நம்ம யாரும் போடுறது கிடையாது, எல்லாமே சர்வேயர் கவர்மெண்ட் தான் அவங்க பண்ணுறாங்க.
ஆ
இதை தான் பண்ணி அளந்து தான் போடுவாங்க பவுண்ட்ரிஸ் எல்லாம்.
சரி சரி.
நம்ம டாக்குமெண்ட்லேயே வரும் இத்தனை ஜீரோ பாயிண்ட் டுவெண்ட்டி டூன்னு கொடுப்பாங்க.
ஆ ஓகே. போஸ்ட்டு மேலே போகுது. ஆ என்ன போஸ்ட் ஆனால் மேலே போகுது.
ஏன் சார்? ஆமாம், போஸ்ட் எடுத்து லைனில் போட்டுருவாங்க, ஸ்ட்ரீட்டில் தான் வருது எல்லாமே.
இல்லை இல்லை, இப்போது இது ப்ளா பிளாட்குள்ளே.
இல்லை சார், இப்போ இது பண்ணி இதுக்கு அப்ளை பண்ணிட்டாங்க, இது ஸ்ட்ரீட்டில் தான்.
சென்டரில் தான் வருமா?
ஆமாம், நம்ம எழுதி கொடுத்துருக்காங்கல்ல கஸ்டமருங்களுக்கு.
நான் இந்த farmland வாங்கலை. அதுக்கு ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு அது தோதுப்படலை. அவ்வளோ கிலோமீட்டர் தள்ளி நாங்கள் அதில் இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து ஒரு குட் ஐடியாவாக எனக்கு தெரியல. மேபி இது உங்களுக்கு நல்ல சாய்ஸாக இருக்கலாம். அதை நீங்கள் யோசித்து சிந்திச்சு செயல்பட்டு நீங்கள் வந்து இதை இந்த farmland வந்து வாங்குறதுக்கு உண்டான முயற்சியை பாருங்கள். Thank you.